ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் அடுத்த வார கேப்டன் யாரு அப்படிங்கிறதை பற்றி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரவீன் ராஜ் அவர்கள் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதை நான் கடைசியாக இணைக்கிறேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சாண்ட்ராவுக்குலாம் மிகப்பெரிய ஒரு குடும்பம் வந்து நேற்று எபிசோடில் போட்டாங்க. அப்புறம் வந்து பிரவீன்ராஜ் எப்படி எவிக்ட் செய்யப்பட்டார் அப்படின்ற அந்த டீட்டெயிலும் வந்து நம்ம வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது ரெண்டும் பண்ணிங்கன்னா இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் ஆகுன்றதுனால நான் கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் பிரவீன் ராஜ் வெளியிட்ட வீடியோ நான் கடைசி இணைக்கிறேன், அதை பாருங்கள். அவர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. அதாவது என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய எலிமினேஷன் ஃபேரா அன்ஃபேரா அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு நான் இப்போ வந்து வரல, அது தேவையில்லை. என்ன என் மனசாட்சிப்படி நான் வந்து நல்லா தான் வந்து வேலை பார்த்துருக்கேன், சரியா? செம்மையாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் எந்த வெளி வெளியே வந்தோடனே ரொம்ப அழுது ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணிட்டேன். என் மனசெல்லாம் உடஞ்சி போச்சு. ஸோ எங்கே பெர்ஃபார்ம் பண்ணலையோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வெளியே வந்து பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எல்லாத்துக்கும் அன்பிரடிக்டபிள் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ அது எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு மாதிரி நான் வச்சுக்கிறேன். இல்லை உங்களோட மெசேஜஸும் பார்த்தேன், அப்புறம் வந்து ஸ்டோரிஸ் பார்த்தேன். ஃபேரா அன்ஃபேரா அதுக்குள்ளே நான் வந்து போக விரும்பலை. நான் வந்து நல்லா விளையாண்டுருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு தவியாக தவிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டார். ஓகே, ஸோ இதுலேருந்து என்ன மீன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரவீன் ராஜ் அவர்கள் அவருடைய டெடிக்கேஷன் மொத்தமாக கொடுத்துருக்காரு. இன்னமும் நான் எல்லா மீடியத்துலேயும் உங்களை என்டர்டெயின் பண்ணுறது நான் ரெடி அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பேசியிருந்தார். அது வந்து ரொம்ப யதார்த்தமாக கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் நான் கேப்டன் யார் அப்படின்ற ஒரு டீட்டெயில் தான். நிறைய பேர் வந்து சபரி கேப்டன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் பார்வதி கேப்டன்ன்றாங்க. ஆனால் யார் கேப்டன் அப்படிங்கிறது இது வரைக்கும் வந்து தெரியல. ஆனால் பார்வதியாக இருந்தால், போன வாரம் பார்வதி ரொம்ப நம்ம வந்து அடங்கி போய் பார்த்தோம்ல, இந்த வாரம் கேப்டனாக இருக்கிறப்ப அவங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது வந்து சும்மா வேறு லெவலில் தெருக்கி விடுவாங்க அப்படின்ற மாதிரி நானும் அதை எதிர்பார்க்குறேன். ஏன்னா திவ்யாவோட கேப்டன்சி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ பாரு கேப்டன் ஆன பிறகு திவ்யாவை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இன்னொன்று ஒயில்டு கார்டு இவங்களுடைய கேப்டன்சி எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட டைமென்ஷனில் கேம் வந்து மாறும் அப்படிங்கிறதுனால அந்த செமையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, சரியா? ஸோ நீங்கள் யார் நினைக்கிறீங்க? நாமினேஷன் லிஸ்ட் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இன்னும் வந்து அஃபிஷியலாக வரல, பட் நான் போட்டிருக்க ஒரு லிஸ்ட் இதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. அந்த வீடியோ கால்லையும் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக வந்து அது வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனில் இருக்கும். இல்லாட்டி நீங்கள் சேனலுக்கு நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்து பிரவீன் ராஜோட எலிமினேஷன் பிக் பாஸே ரொம்ப எமோஷ்னலாக இது இத்தனை வருஷமாக நம்ம பார்த்த பிக் பாஸில் ஒரு முன்னாடி போன பிளேயருக்கு அதாவது சீக்கிரம் வெளியேற்ற பிளேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பேசுனது கிடையாது. அவரே ஒரு மாதிரி குரலே போயிடுச்சு பிக் பாஸ்க்கே. டவுன் ஆகிட்டாருங்க பிக் பாஸ்ஸு. டவுன் ஆகி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்லோவாக வந்து பேசுகிறாரு. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு ஃபீல் ஆகிடுச்சு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. சரியா, அது வந்து எனக்கும் ஒரு ஃபீல் இருந்துச்சு, ஏன் இப்படி ஆச்சு ரவீன்ராஜோட எவிக்ஷன். ஏன்னா நல்லா ப்ளே பண்ணுறாரு, டாஸ்க்கும் நல்லா விளையாண்டாரு, ப்ளஸ் அவருடைய டெடிகேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த வீட்டில். ஏன்னா எல்லாரும் மிச்சம் தின்னுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டைமில் கூட வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் ஃபிசிக்கல் டாஸ்க் நல்லா ஆடினாரு, ஜெயிச்சார் தலை போட்டியில். ப்ளஸ் டாஸ்க்லேயும் புதுசு புதுசாக அந்த வாட்டர் பாட்டில் வச்சு கலெக்ட் பண்ணி அவர் வந்து வாங்கினார். ப்ளஸ் அடுத்த வாரத்துக்கு என்னென்னலாம் வந்து பண்ணணும் அப்படின்றது இப்போயே யோசிக்கிறேன்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அந்த லெவலுக்கு ஆடின மனுஷனை சீ போன்னு சொல்லிட்டு ஒரேடியாக பற்றி விட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நிஜமாவே நம்ம வந்து சொல்கிறபடி அன்ஃபேர் எவிக்ஷன் தான் அவர், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். சரியா, அடுத்து எபிசோட் என்னங்க தீயா இருக்குது. ம் சாண்ட்ராவோடைய ஸ்டார் பவர் எப்படி வேற லெவலுங்க. நான் அதை நினச்சி கூட பார்க்கல, அந்த அளவுக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி. அதுவும் அவங்களுடைய குறும்படம் பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுச்சுன்னா, முதல் வந்து சரி ஏதோ கொஞ்சம் நிறைய கட் பண்ணிருப்பாங்கன்னு நினச்சாங்கன்னா சரியான மாதம் கட் பண்ணி இந்த கேம் ஸ்டார்ட்னு போட்டது, கேம் ஓவர் லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணது, அப்புறம் பயங்கரமாக எல்லாத்துக்கும் மூஞ்சாவும் ஒரு மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் விக்ரம் மட்டும் தான் அப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தார். என்னங்க என்னை வந்து இப்படி பண்ணிட்டீங்க, ஆ நீங்கள் வந்து திவாகர் வேலையை விட்டு தூக்குறேன்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன மேனேஜர்லேருந்தாச்சும் நீங்கள் வந்து போகாமல் பண்ணியிருக்கலாம்ல, அதான்டா அவர் டாஸ்க்கு. இவன் விட்டா காலில் விழுந்து அழுதுருவான் போல. அவனே சொல்கிறான், விக்கல்ஸ்க்குலாம் இது தெரிஞ்சிருச்சுன்னா என்னை போட்டு ஓட்டிடுவாங்க அப்படின்ட்டு. இப்போயே உன்னை ஓட்டிட்டு தான் இருக்காங்க மிச்சர் சாப்பிட்றேன்ட்டு உங்கள் சேனல்ல இருந்து. அப்போ உங்களுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆ எவ்வளோ கேவலமான ஒரு விளையாட்டை வந்து விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும். நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, ஒரு இலவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அந்த குறும்படம் வந்து பார்வதியும் மிரண்டாங்க. வந்து சாண்ட்ரா கிட்ட அக்கா கலக்கிட்டீங்க, அவங்க கூட நினை நினைக்கவே இல்லை. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்படி பார்க்கும்போது செம்மையாக பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அவங்க புகழ்ந்து எல்லாரும் புகழ்ந்துட்டாங்க. சபரிலாம் ஏஞ்சே கத்திட்டான். பட் இவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஸ்போர்ட்டிவ் எடுத்துக்க முடியாமல் மிக்கல் விக்ரம், ஏன்னா அது ரொம்ப எமோஷன்ஸ் விளையாண்டாங்கிறது உண்மை தான். But it's task. அப்புறம் அவனே புரிஞ்சுக்கிட்டான், சாரிங்க நான் வந்து தப்பாக சொல்லிட்டேன், I can understand, it's a task அப்படின்ற மாதிரி வந்து கை கொடுத்து அந்த இஷ்யூ வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நேற்று எபிசோடில் மெயினான பல்சே அதுதான். அப்புறம் பிரவீன்ராஜோட எவிக்ஷன் தான். சரியா, அடுத்து திவாகர் லைட்டாக ரோஸ்ட் பண்ணாங்க. எஃப்ஜே உடைய அந்த இஷ்யூவில் அவன் ஓவராக அந்த தண்ணி பாட்டில் கொடுத்துட்டு இருந்தாங்களே போய் கெஸ்ட்டுக்கு, அதை பற்றி ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அமித் மிஸ்ரா அமித் பார்கவ் அமித் மிஸ்ரான்ற பாருங்க, அமித் பார்கவோடைய ரோஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக அவனுக்கு இம்பாக்ட் இல்லை. தீபக் வந்து போய் சொல்லிட்டு போயிட்டாரு, அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அமித் பார்கவோடைய ஒர்க்கை சொன்னவொடனே எல்லாம் வந்து மிரண்டாங்க, ஓ இவ்வளோ பார்த்துருக்கீங்களா ஐயோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிரண்டாங்க அமித் பார்கவோடைய ஒர்க்கை பார்த்துட்டு.
இந்த ஆள் இவ்வளோ பண்ணியிருக்கானா அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எபிசோடில் அங்கங்கே வந்து வந்துச்சு. அப்புறம் அரோராக்கு அட்வைஸ் உட்காந்து விஜய் சேதுபதியே வந்து மானத்தேனெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒழுங்காக விளையாடுமான்லாம் சொல்லி இருக்காங்க, எதுக்குன்னு தெரில. ஓகே, அது ஒன்று போச்சு. அப்புறம் வியானா வந்து ஸ்கோர் பண்ணாங்க எஃப்ஜே வந்து சொல்லி, இவன் கிரெடிட் ஸ்டீலருங்க தான் சார், அமித் வந்து இந்த மாதிரி கார்னல் இஷ்யூ சொல்லலன்ட்டு, பட் என்னையும் வந்து கிரெடிட் ஸ்டீல் பண்ணுறான் சார் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு எஃப்ஜேல கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு உட்கார வச்சிட்டார் விஜய் சேதுபதி. ஸோ இதுதான் வந்து எபிசோடில் நடந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அவ்வளோதான் கைஸ். பிரவீன்ராஜோட எவிக்ஷன் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் பிரவீன்ராஜோட வீடியோ. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபைன் தான். எவிக்ஷன் பார்த்தேன். எவிக்ஷன் பார்த்துட்டு என்னாலையும் முடியல சுத்தமாக. அழுது அழுது ஒரு நேரம் கையெல்லாம் அப்படியே ஷிவரிங் ஆகி ஒரு நேரம் அழுது அழுது ரொம்ப மனசு ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். ஆக்சுவலாக ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலையோ, நம்ம அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நம்ம ரீச் பண்ணலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் அந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே வந்து இப்போ கூட இந்த ரெட் அண்ட் ப்ளூ லைட்டில் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் ஒரு லைட் வந்து Bigg Boss specially season nine அது மாதிரி ஒரு வெளிச்சத்தில் வெளிச்சத்தில் நான் ஆல்மோஸ்ட் இருட்டை பார்த்துட்டனோ இந்த தோல்வினால, இந்த எவிக்ஷனில் இருட்டை பார்த்துட்டோம் நான் நினைக்கும் போது தான் உங்களோட அன்பு அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல், அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அன்பு. அவ்வளோ மெசேஜஸ், அவ்வளோ டிஎம்ஸ், அத்தனை பேர் ஸ்டோரியில். இது ஃபேரா அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கேம் விளாண்டேன். அது அன்பிரடிக்டபிள் பேட்டர்னில் தான் இருக்குது. அது I can't, நான் சொல்ல முடியல. ஆனால் ரொம்ப உடஞ்சி போயிருந்த எண்ணம் வந்து அப்படி தூக்கி விட்டீங்க. அந்த அதுக்கு நான் எப்படி, நான் ஒரே வார்த்தை தான் சொல்லணும். காலம் ஃபுல்லாக நான் என்னோட என்னோட திறமைகளை, என்னோட நடிப்பில் நான் உங்களுக்கு விசுவாசமாகவும், என்னால் எவ்வளோலாம் உங்களை என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோலாம் பல மீடியம்ஸில் நான் என்டர்டெயின் பண்ணணும். இது ஒரு முடிவுன்னு நினச்சேன். பட் இது உங்களை அன்பில் அன் உங்கள் அன்பில் இது வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஆனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த எவிக்ஷன் எனக்கு ரொம்ப அப்படி பெயினாக இருக்குது. அதை என்ன எத்தனை நாள் ஆகும் எனக்கு இதை ஜீர்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஹவெவர் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் என் சப்போர்ட்டுக்கு இருந்ததுக்கு. இந்த நன்றி எப்போவுமே இருக்கும். I love you all. Thank you so much. இன்னும் நிறைய மீடியம்ஸில் நிறைய விதத்தில் நான் உங்களை என்டர்டெயின் பண்ணேன். என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். நான் உண்மையாக சொல்கிறேன், என்னை மெசேஜ் பண்ண ஒரு ஒரு நபருக்கும், ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கும், ஒரு ஒரு தோழனுக்கும் தோழிக்கும் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே கடவுள் சொல்கிறது தான். கடவுள் ஒரு வி ஒரு விதி எழுதுனா மக்கள் நீங்கள் ஒரு விதி எழுதுறீங்க, வேற மாதிரி இருக்கு.